என் ஊரில் நான் கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்கும் போது நிறைய பேர் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக யாருமே என் ஊரில் மட்டும் இல்லை, பக்கத்தில் இருக்க எல்லா ஊர்லேயுமே இப்போல்லாம் கபடியை விட்டுட்டாங்க. இப்போ யாருமே விளையாடுறதில்ல. எங்கள் ஏரியாவிலேருந்து நான் மட்டும்தான் இப்போது கபடி விளையாண்டுக்கிட்டு இருக்கேன். நான் நம்ம கிராமம்ல, அதனால் ஃபேமிலியோட சுச்சுவேஷனால் யாருமே ரெகுலராக வந்து விளையாட முடியல, ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண முடியல. எல்லாம் ஒரு வயசுக்கு மேலே வீட்டிலேருந்து கபடி கபடின்னு விளையாட முடியல. அதனால் எல்லாருமே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க பசங்க எல்லாருமே. இப்போ என் ஊரில் டீமே இல்லை, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். என்னை விட்டுட்டா என் ஊரில் என் ஏரியாவிலே அவ்வளோதான், கபடிங்கிறதே அழிஞ்சிரும்.